மனம். ஞானத்திற்கு தடையாய் உள்ள துர்க்குணங்கள் எல்லாம் விடுத்து மெய்ஞானம் அடைய வழி விளக்கி அருள்வாயாக. அறிவு. ஏ மனமே, இறைவனையே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு இருப்பாயாக. அஞ்ஞானத்தில் மயங்காதே. தேவையற்ற பேச்சையை தவிர்த்து அவசியமானால் மட்டும் பேசு. பொய்மையை நீக்கி மெய்மையை மட்டும் ஜீவகாருண்ய நிமித்தமாய் மட்டும் பேசுவாயாக. மெய்யால் ஜீவகாருண்யமயமாய் நன்மை உண்டாகாத போது அந்த மெய்யும் பொய்யாகவே ஆகும். மனம். எனக்கு இன்னும் புரியும்படி விளக்கி கூறுவாயாக. அறிவு. உன்னால் ஒரு உயிர் காக்கப்பட்ட போது அவ்வுயிரின் துன்பத்தை நான் நீக்கினேன் என்று சொல்வாயானால் அது பொய்மையே ஆகும். எப்படியெனில், இருவினைக்கு ஈடாக நம்மை ஒரு கருவியாகவே கொண்டு ஒரு உயிரின் துன்பத்தை இறைவனே நீக்குகின்றார் என்பதை நீ உணராது நான் செய்தேன், பிறர் செய்தார் என்று கொள்ளுதல் பொய்மையே ஆகும். மெய்மை கூறுதல் பாச வைராகியம். ஜீவர்களை பாதுகாத்தல் பொருட்டு
பொய்மையே கூறினும் அதுவும் ஜீவகாருண்யமே ஆகும்.
நான் செய்தேன், பிறர் செய்தார் என்று சொல்லாது ஒழித்தல் ஈஸ்வர பக்தி. எல்லாம் சிவமென கொள்ளுதல் பிரம்ம ஞானம். எல்லாம் இறைவனுடைய வடிவமாக விளங்கும்போது ஒன்றை வெறுத்து ஒன்றை விரும்புவது இறைவனை குறை கூறுவது போல் ஆகும். எனவே நாம் எதிலும் குறை காணாது வாழ்வோமாக. தயவு. திருச்சிற்றம்பலம்.